உப்பு புளி காரம். இதில் இன்னைக்கு சிவா என்ன பண்ணுறான், ஓடியாரானா கோர்ட்டில் சிம்மியை பார்த்துட்டு ஓடியாந்து எதுக்கு எனக்கு பிரேக்கப் பண்ணேன்னு சொன்னதோட நேற்று முடிஞ்சிச்சா. இன்றைக்கி திரும்பவும் அவன் காலேஜில் இருந்து ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸாகவும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவன் பிரேக்கப் பண்ணிட்டா. அதுக்காக இவன் காலேஜில் போய் விசாரிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க பழைய நினைவுகள். வீட்டில் வந்து கதவு தட்டுறான், இது மாதிரி எங்கே சின்மயி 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 யூஎஸ் போயிட்டா அப்படின்ட்டு யாத்ரா சொல்கிறா. இது மாதிரி அவன் எவ்வளோ நாள் சின்மையை தேடி இருக்கான், கிடைக்கவே இல்லை. இப்போ தான் சின்மையை பார்த்தான். எதுக்கு பிரேக்கப் பண்ண சொல்லு, இப்போவாது சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அவள் வெளியில் வர அந்த கூட்டமெல்லாம் சிவா ஒழிக சிவா ஒழிகன்னு கத்திட்டு இருக்காங்களா, இது என்ன அது ஒரே கூட்டமாக இருக்குது? இல்லை ஏதோ ஒரு சிவான்னு ஒருத்தன் ஆன்மீகத்தை பற்றி தவறாக பேசிகிட்டு இருக்கான், அதுக்காக தான் இந்த கூட்டம் அப்படின்றான். சிவா வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இந்த கேஸை எடுத்திருந்தேன் அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருப்பேன் அப்படின்ட்டு சின்மயி சொல்கிறா. சிவா இவன் தான்றது அவங்களுக்கு தெரியல, இவளுக்கு தெரியல, அதுக்காக சொல்கிறா. அப்புறம் இப்போ பார்த்து சொல்லு எதுக்கு பிரேக்கப் பண்ண அப்படின்றா. ஓ எனக்கு என் பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆக இத்தனை வருஷமா இவன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்றது தெரியும் தெரியும் சின்மயி, நீ என்னை விட்டுட்டு நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றது தெரியும். இப்போதான் பொண்ணு பார்க்கவே வராங்களா, கண்டிப்பாக நீ என்னை விட மாட்ட அப்படின்னு சொல்லும்போது சின்மயி இவ உடனே மனசுல திட்டம் போட்டுக்கிறா, நிச்சயமா இவனை விட்டுட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே இவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே சின்மயி இன்னும் வரலையா அப்படின்ட்டு. அம்மா கிளம்புறம்மா, இப்படியே ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஃபோன் பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா நான் நாளைக்கு சாயங்காலம் தான் வர முடியும் அப்படின்ட்டு அவ எரிச்சலாக ஃபோன் பண்ணுறா. அப்புறம் இவளுக்கு கீர்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவள் ஜிம் கிளாஸில் ஜிம்முடைய தான் ட்ரெயினராக இருக்கால, அவளுக்கு ஃபோன் பண்ணி என்னடி வரையா அப்படி. அம்மா என்னடி என் பொண்ணு பார்க்க வராங்க, எதுக்குமா? சரி சரி வரமா அப்படின்னு சொல்கிற. அப்புறம் இவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவள் தான் இது போயிட்டுருக்கா, இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கா யாத்ரா போயின்னு இருக்கு யாஷிகா போயின்னு இருக்கும்போது அவ இப்போதான் அவர் சொல்லிட்டு இருக்கார், இன்டர்வியூ எடுக்கிறவர் அடிக்கடி லீவ் எடுக்கக்கூடாது, எல்லாமே உனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லினே இருக்கிறாரு. இவங்க அம்மாட்டேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. இவ ஃபோனை எடுத்து பேசுகிறா. சாரி சார் அப்படின்றா. என்ன விஷயம் அப்படின்றப்ப இவளே சொல்லிடுறா ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு, அக்காவை பொண்ணு பார்க்க வராங்க சார். என்னது அக்காவை பொண்ணு பார்க்க வரதுக்கு லீவ் கேட்குறாங்களா? அப்போ அக்காவுக்கு நிச்சயதார்த்தம், கல்யாணம், சீமந்தம், பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் நீ லீவ் கேட்டுக்கிட்டே இருக்க, இந்த உன் சர்டிஃபிகேட் அப்படின்னு தூக்கி போட்டுறாரு. அவள் கோவமாக அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரா.
அதுக்குள்ளே இவன் வந்துட்டான், உதய் வந்துட்டான். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வந்துட்ட உடனே மாப்பிள்ளை ஒரு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அவங்க அப்பா அம்மா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, எங்கள் மாப்பிள்ளை என் பையன் என் பேச்சை தாண்டி நடக்கவே மாட்டான் அப்படின்றாங்க. முதல்ல அவனுக்கு ஜூஸ் கொடுக்குறாங்க. சரி எங்கே பொண்ணு பார்க்க வரல, இல்லை நம்ம ஹோட்டலில் சுற்றி பார்த்துட்டு வரலான்ட்டு நான் அன்னம் மெஸ் இருக்கு பாருங்க, அவங்க அது முன்னாண்ட இருக்குது, வீடு பின்னாண்ட இருக்குது, சேர்த்து தான் இவங்க ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டட் வீடு தான் இது. முன்னாண்ட ஹோட்டல் வச்சுட்டு இருக்காங்க, பின்னாண்ட குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்காக வீடு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஹோட்டலை சுற்றி காமிக்கிறாங்க. ஹோட்டலில் ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு செய்துட்ருக்காங்க. அந்த ஸ்வீட்டெல்லாம் என் மனைவியை அடிச்சுக்க முடியாதுன்ட்டு அந்த ஸ்வீட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் எப்போ தான் பொண்ணை காமிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதவி சொல்கிறான், வந்துக்கினே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போய் உக்காடுறாங்க திரும்பவும். அப்போ மேலே தான் அவங்க அம்மாவும் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் ஒரு குழந்தை 3-4 பேரும் அந்த வீட்டுக்கு மேலே டெரஸில் இருக்கிறாங்க. டெரஸ்லன்றப்ப அப்போ அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. அந்த அம்மா எங்கள் அம்மா இதுதான், இவங்க பேர் சரோஜா அப்படின்றாங்க. ஏண்டி சின்னதாக சரோஜான்னு சொல்கிற, சரோஜா தேவின்னு சொல்லு. நாங்கள் என் கன்னடத்துக்கு கிளிக்கு அப்புறம் என்ன தான் வச்சு எல்லாரும் கவிதை படிப்பாங்க. என் கண்ணை பாட்டு மாட்டு இவர் பார்த்துருந்தாரு, அகிலெல்லாம் பார்த்துருந்தாருன்னா அப்படியே கவிதை எழுதிட்டு இருப்பாங்க அப்படின்னு அம்மா சும்மா இருமா அப்படின்ட்டு அவ சொல்கிறா. அப்போ இது என் தம்பி, இது தம்பி பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறா. ஆமாம் சின்மயி எங்கே உங்கள் கல்யாண புடவை கட்டின்னு தானே வரா அப்படின்னு. பத்தியா அம்மாவாவது பரவாயில்ல, தம்பி பொண்டாட்டி எப்படி கோத்து விடுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முதல்ல இவ வருவா, கீர்த்தி வருவா. இதுதான் பொண்ணா இது? ஆமாம் பொண்ணு தான், பொண்ணு தானே அது, பொண்ணு இல்லை பொண்ணா இது அப்படின்னு மாப்பிள்ளை குதிக்கிறான். இல்லை இல்லை பொண்ணு தான், ஆனால் இது ரெண்டாவது பொண்ணு, கீர்த்தி இவ பேர் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்போது அப்புறமா யாஷிகா வரா. யாஷிகா வந்து போது இதுதான் பொண்ணா அப்படின்றா. அப்போ இல்லை இல்லை அப்படின்றா. யாஷிகா அப்பா அப்படின்றா. இது பொண்ணு தான், அது என் மூணாவது பொண்ணு அப்படின்றான். அப்போது அப்புறம் பின்னாடியே இவ்வளோ கீர்த்தி வந்துடுறான். இதுதாங்க பொண்ணு, நீங்கள் பார்த்துட்டு வந்துருக்க பொண்ணு இதுதான் அப்படின்னு சொல்கிற. பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே இவன் லாயர், கிரிமினல் லாயர் அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. இவன் ஒரு நமஸ்தே போகிற மாப்பிள்ளை. அப்போ எழுந்துக்கிட்ட உடனே பார்த்த உடனே இவ எனக்கு பிடிச்சிட்டு இருக்குதுப்பா, பிடிச்சிட்டு இருக்குதா மாப்பிள்ளையே, பிடிச்சிட்டு இருக்குதுப்பா, என்ன இந்த பொண்ணு பார்த்த உடனே பிடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லுது, நம்மள சரியாக கூட பார்க்கலையே, அவனுக்கு டவுட் வந்தது. நான் பொண்ணு கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்றான். அவன் அவளை டீஸ் பண்ணுறதுக்காக, சிவாவை டீஸ் பண்ணுறதுக்காக இவளை பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போது உள்ள வந்து பேசும்போது, என்னங்க என்னை நீங்கள் பார்க்கக்கூட இல்லை, என் பேர் அரவிந்த், நான் 80,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறேன் அப்படின்னு நோ ஆனர்ஸ்டாக ஒரு இது சொல்கிற மாதிரி சொல்கிறா. Your honour சொல்கிற மாதிரி ஒரு சிரிக்கிறா. என்னங்க சிரிக்கிறீங்க, நான் என் பயோடேட்டா சொல்லிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க, உங்களை எப்படிங்க என்னை பார்த்த உடனே பிடிச்சிருச்சுன்னு சொன்னீங்க? அது என்னுடைய எக்ஸ் லவ்வரு எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னால் அதுக்காக தான் நான் உங்களை பார்த்த உடனே பிடிச்சிருச்சுன்னு சொன்னேன். என்னது எக்ஸ் லவ்வரா? ஆமாம், அவன் ஒரு சிவா, அவனுக்காக தான் நான் உங்களை நீங்கள் இல்லை உங்கள் இடத்துல யார் யார் இருந்தாலும் பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பேன். அவன் அப்படியே தாண்டி குதிச்சு ஓடுறதுக்கு போகிறான். என்னங்க மாடி ஏறி குதிச்சு போடுறீங்க? ஐயோ நான் ஓடிடுறேங்க, இதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவங்க கீழே வந்த உடனே அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூட்டின்னு ஓடிடுறான். என்னடி கீழே இருக்கும்போது அம்பி மாதிரி இருந்தால் மேலே போகும்போது அந்நியன் மாதிரி வரான், என்னாச்சு? இதுக்கு இந்த சின்மயி தான் காரணம்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அவங்க இவ சோகமாயிட்டாங்க, அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் சோகமாக ஆயிட்டாங்க. இது ஏன்னா எத்தனையோ தடவை பொண்ணு பார்க்க வந்து கூட இவ சிவாவும் மனசில் நினச்சிக்கிட்டு தான் இவ எல்லா மாப்பிள்ளையும் தட்டி கழிச்சிட்டு வராங்க. இது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது.